அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் ரஞ்சினி. பதட்டத்தால் என் கைகால்கள் நடுங்கிக் கொண்டிருந்தது. என்னுடைய இதயத்தின் துடிப்பே எனக்கு கேட்டுக்கொண்டிருந்தது. எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் ஆதாரத்தை அழிப்பதற்கு நான் முயற்சி செய்து கொண்டிருந்தேன். கையில் இருந்த வளையல்களின் ஓசை கூட பயத்தை உண்டாக்கியது. இதனால் என் கணவர் எழுந்து விடுவாரோ என்று எனக்கு நிச்சயமாக தெரியும். எப்படியும் மாமியார் மற்றும் அவரோடு இருக்கும் சில உறவினர்களும் என் அறைக்கு வந்து நோட்டமிடுவார்கள் என்று. அதற்கு முன்பாக நான் அனைத்தையுமே அழித்துவிட வேண்டும். எனக்கு இன்றுதான் திருமணமும் நடந்தது. நான் முதலிரவில் இருந்தேன். சாதாரணமாக கிராமத்தில் இதெல்லாம் நடப்பது சகஜம்தான். ஒருவருக்கு திருமணம் நடந்து முதலிரவு முடிந்த மறுநாள் வீட்டிலுள்ள பெரியவர்கள் சென்று மணமக்களின் அறைக்குள் பார்ப்பது வழக்கம். அதே போலதான் எனக்கும் வந்து பார்ப்பார்கள். மணமகளை தனியாக அழைத்து சில கேள்விகளையும் கேட்பார்கள். இதை அவர்களின் கடமையாக நினைத்தார்கள். ஆனால் அவர்கள் நினைப்பது போல இங்கு எதுவுமே நடக்கவில்லை. அதை மறைப்பதற்காக தான் அந்த நடு இரவில் நின்று நான் போராடி கொண்டிருந்தேன். அதற்கு ஒரு பலமான காரணமும் உள்ளது. முதலிரவு நடக்காததற்கு காரணம் என் கணவர்தான். அந்த காரணத்தை பற்றி இந்த கதை போகும் போக்கில் அதை பற்றி நீங்களே தெரிந்து கொள்ளுங்கள். சில மாதங்களுக்கு முன்பு வரை எனது வாழ்க்கை வேறு மாதிரியாக சந்தோஷமாக சென்று கொண்டிருந்தது. கல்லூரி படிப்பு முடிந்த உடனேயே மேற்கொண்டு படித்து நல்ல வேலைக்கு செல்ல ஆசைப்பட்டேன். ஆனால் நான் ஆசைப்பட்டது நடக்கவில்லை. எனக்கு வயது 19 ஆகிவிட்டது. எனக்காக அவசர அவசரமாக மாப்பிள்ளை பார்க்க தொடங்கினர் எனது பெற்றோர்கள். அவர்களின் அவசரத்தை பார்த்து நானே பதறிதான் போனேன். எனக்கு இப்பொழுது திருமணம் செய்து கொள்ள எந்த எண்ணமும் இல்லை. பெற்றோர்களின் இந்த அவசரத்திற்கு காரணம் எனது அக்காதான். எனக்கு ஒரு அக்காவும் இருந்தாள். அவள் என்னை விட 5 வயது மூத்தவள். என்னை விட அழகு இல்லை என்றாலும் பார்ப்பதற்கு சுமாராகவே இருப்பாள். படித்து முடித்துவிட்டு வெகு நாட்களாக வீட்டில்தான் இருந்தாள். நல்ல சம்பந்தம் கிடைக்க வேண்டும் என்று அக்காவையும் திருமணத்திற்காக காக்க வைத்திருந்தனர். அவளின் திருமண வயதும் கடந்து போய் கொண்டே இருந்தது. எனது அக்கா எங்கள் தெருவில் உள்ள ஒரு பையனை விரும்பினாள். அதை பற்றி அப்பாவிடம் தெரிவிக்க அவரும் கோபம் கொண்டு இந்த திருமணத்திற்கு சம்மதிக்கவே மாட்டேன் என்று திட்டவட்டமாக மறுத்துவிட்டார். அக்காவின் காதலனை பற்றி எங்களுக்கு நன்றாகவே தெரியும். எந்த கெட்ட பழக்கம் இல்லாத நல்ல மனிதர். ஆனால் அவர்களிடம் பணம் இல்லை. அவர் ஒரு நிறுவனத்தில் சாதாரண பணியில்தான் இருந்தார். எனது அப்பா மறுப்பதற்கு காரணமும் இதுதான். அக்காவிடமும் நீ காதலிப்பது என்றால் பணக்கார வீட்டு பையனாக காதலித்திருக்கலாமே, போயும் போயும் ஒரு பிச்சைக்காரனை காதலித்து என்னை அவமானப்படுத்த நினைக்கிறாயா என அக்காவிடமும் கோபப்பட்டார். அப்பாவிற்கு மாப்பிள்ளை எப்படி இருந்தாலும் பரவாயில்லை, ஆனால் அவரிடம் பணம் மட்டும் இருக்க வேண்டும் என்ற எண்ணம் நிறையவே இருந்தது. எனது அக்காவும் விடாமல் 2-3 தடவை பேசி பார்த்தாள். ஆனால் எதற்குமே அவர் சம்மதிக்கவில்லை. ஒரு சில நாட்கள் கழித்து அக்காவும் தையல் கற்பதாக அப்பாவிடம் அனுமதி கேட்க அதற்கு அவர் மறுத்தும் விட்டார். பிறகு நானும் அம்மாவும் தான் அப்பாவிடம் பேசி அவரை சம்மதிக்க வைத்தோம். அக்காவிற்கு திருமணமானவுடன் அவருக்கென்று ஏதாவது கைத்தொழில் தெரிந்தால் நன்றாக இருக்கும் என்று புரிய வைத்தோம். பிறகுதான் அவரும் அரை மனதாக சம்மதித்தார். அக்காவும் தையல் கற்கச் சென்று சில நாட்கள் தான் ஆகியிருக்கும். ஒரு நாள் அக்கா முக வாட்டத்துடன் திரும்பி வர நானும் அதற்கான காரணத்தை பற்றி கேட்டேன். ஆனால் அவள் எதுவுமே கூறவில்லை. நானும் களைப்பாக இருப்பார் என்று விட்டுவிட்டேன். மறுநாள் தையல் கற்பதற்காக சென்றவள் தான் திரும்பவும் வீட்டுக்கு வரவே இல்லை. தேடி பார்த்த பிறகுதான் தெரிந்தது அவள் காதலித்த பையனுடன் திருமணம் செய்து கொண்டாள் என்று. ஒரு வாரம் கழித்து காவல் நிலையத்தில் தஞ்சமடைந்து அங்கேயே திருமணமும் செய்து கொண்டனர். சமாதானம் செய்வதற்காக எனது அம்மாவையும் அப்பாவையும் காவல்துறையினர் அழைத்தும் இருந்தனர். அங்குள்ள அதிகாரிகளும் அம்மா அப்பாவை சமாதானம் செய்வதற்கு முயற்சியும் செய்தனர். ஆனால் எனது பெற்றோர்கள் அக்காவை ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இல்லை. வரும்பொழுது கூட அம்மா அக்காவிடம், நீ எங்கிருந்தாலும் நன்றாகவே இருக்க மாட்டாய், எங்களின் வயிறு எரிவது போல நீயும் சந்தோஷமாக இல்லாமல் அலைந்து கொண்டு இருப்பாய் என சாபங்களை விட்டுவிட்டு தான் வந்தார். அந்த நேரத்தில் அக்கா கதறி அழுத காட்சி அங்கிருந்த அனைவரையுமே கண்கலங்கதான் வைத்தது. சொல்லப்போனால் நானே அக்கா இப்படி செய்வாள் என்று நினைக்கவில்லை. அங்கிருந்து அக்காவின் கணவர் அக்காவை அழைத்து கொண்டு அவர்களது வீட்டிற்கு சென்று விட்டார். நாங்களும் சில நாட்கள் வரை அக்கா இப்படி செய்துவிட்டாளே என்று கவலையுடன் கழித்தோம். ஆனால் அதற்கு பிறகு வந்த நாட்கள் என்னை காவு வாங்க காத்திருக்கிறது என அப்பொழுது எனக்கு புரியவில்லை. அப்பாவும் அம்மாவும் எனக்கு திருமணத்தை எவ்வளவு சீக்கிரம் நடத்திவிட முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் நடத்துவதற்கு முயற்சி செய்து மாப்பிள்ளை தேடி கொண்டிருந்தனர். எனது அப்பா எனது அக்காவின் திருமணத்தை மிகவும் சிறப்பாக செய்யவும் நினைத்தார். ஆனால் அந்த சம்பவத்திற்கு பிறகு பெண் பிள்ளைகள் என்றாலே நமக்கு தலைகுனிவுதான் என்று அம்மாவிடம் அடிக்கடி கூறிக்கொண்டும் இருந்தார். நானும் ஒரு நாள் அம்மாவிடம், அம்மா, வீட்டை விட்டு சென்றது அக்காதான், நான் இன்னும் செல்லவில்லையே, அதுபோல நானும் நினைக்கவும் இல்லை, அதனால் இவ்வளவு அவசர அவசரமாக திருமணம் நடத்த வேண்டும் என்று ஏன் நினைக்கிறீர்கள் என்று கேட்க, அதற்கு அம்மாவோ, உனது அக்கா உன்னை போல் இல்லை, அவள் மிகவும் அமைதியாக இருந்தாள், கடவுள் பக்தியும் அதிகமாக இருந்தது, காலையும் மாலையும் பூஜை செய்து கொண்டிருந்தாள், வெளியில் எங்கும் சென்றதில்லை, தோழிகள் என்று எவருமே இல்லை, ஒரு கூண்டு கிளியைப் போல எப்பொழுதும் வீட்டுக்குள்ளேயே அடைந்து கிடந்தாள். ஆனால் அப்படிப்பட்டவளே எங்களை முட்டாளாக்கிவிட்டு சென்று விட்டாள். ஆனால் நீ அவளுக்கு நேர் எதிரானவள், எப்பொழுதுமே மேக்கப் என்று திரிந்து கொண்டிருப்பவள். அது மட்டும் இல்லாது உனது கையில் பெரிய தொலைபேசியும் உள்ளது, கடவுள் நம்பிக்கையும் சுத்தமாக இல்லை. அப்படிப்பட்ட உனது அக்காவே அந்த காரியத்தை செய்தபோது அதே போல நீ எங்களுக்கு செய்வதற்கு எவ்வளவு நேரம் ஆகும்? நானும் அப்பாவும் எதை செய்தாலும் அது நல்லதாகவே இருக்கும், போய் உனது வேலையை பாரு என்று சற்று கோபமாகவே கூறினார்கள். வீட்டை விட்டு சென்றது அக்காதான், நான் இல்லை. ஆனால் அதற்கு தண்டனை எனக்கு கிடைத்தது.
அம்மா சொல்வதும் உண்மைதான். நானாக இருந்தாலும் அக்காவின் நிலையில் இருந்து பார்க்கும்போது அதை தான் செய்திருப்பேன். ஏனென்றால் வீட்டு வேலைகள் செய்வதற்காக மாப்பிள்ளை பார்க்கின்றேன் என்ற பெயரில் சில வருடங்கள் அவளது இளமையை வீணடித்து விட்டனர். அக்காவின் நிலைமையில் இருந்து பார்க்கும் பொழுது அவள் செய்தது எந்த தவறும் இல்லை. அவளது மனதிற்கு பிடித்தவனோடு சென்று விட்டாள், அவ்வளவுதான். நானும் யாருக்கும் தெரியாமல் அக்காவிடம் பேசிக்கொண்டுதான் இருந்தேன். என்னவாக இருந்தாலும் அவள் எனக்கு இருக்கும் ஒரே ஒரு உடன்பிறப்பு. எப்பொழுதாவது அக்காவிடம் அவளை விசாரிப்பதற்காக தொலைபேசியில் தொடர்பு கொள்வதும் உண்டு. அப்பொழுதெல்லாம் அவள் என் கணவர் வீட்டில் என்னை அந்த அளவிற்கு இன்னும் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் எனக்கு கிடைத்த கணவர் மிகவும் அன்பானவர், என்னை நல்லபடியாக பார்த்து கொள்கிறார். அது மட்டுமல்லாமல் உனக்கு சீக்கிரம் திருமணமாக ஆகப் போவதற்கு நானும் ஒரு காரணம்தான், என்னையும் மன்னித்து விடு என்பாள். இந்த விஷயத்தில் எனக்கும் சற்று கோபம் இருக்கதான் செய்தது. ஆனால் ஏற்கனவே அவள் எங்களை பிரிந்து கஷ்டப்பட்டு தான் கொண்டிருக்கிறாள். நானும் கோபப்பட்டு அவளை மேலும் கஷ்டப்படுத்த விரும்பவில்லை. சொன்னது போலவே சில நாட்களிலேயே மாப்பிள்ளையும் எனது பெற்றோர்கள் பார்த்துவிட்டனர். மாப்பிள்ளை வீட்டாரும் ஓரளவு பணம் படைத்தவர்கள். அது மட்டுமே அவர்களுக்கு தகுதியானதாக தெரிந்தது. அவரை பற்றி வேறு எந்த விஷயமும் விசாரிக்கவில்லை. அடுத்த சில நாட்களிலேயே திருமணமும் நடந்து முடிந்தது. நானும் முதலிரவு வரையில் அவருக்காக காத்திருந்து என் அம்மா சொன்ன அனைத்தையுமே யோசித்து பார்த்து கொண்டிருந்தேன். எனது அம்மா என்னிடம், கிராமத்தில் சில பழக்க வழக்கங்கள் உள்ளது. உறங்கும்போது வெள்ளை துணியை மெத்தையின் மேல் பொருத்தி வைப்பார்கள். அதில்தான் முதலிரவை நடத்த வேண்டும். சில குடும்பங்களில் இன்னும் பரம்பரை பரம்பரையாக இதை செய்து கொண்டுதான் வருகிறார்கள். போகும் இடத்தில் அப்படி கூட இருக்கலாம். நீ எதை நினைத்தும் பதட்டப்படாமல் உன் மாப்பிள்ளை சொல்வதை கேட்டு நடந்து கொள். முதலிரவு என்பது இருவரின் வாழ்க்கையிலும் முக்கியமான ஒன்று. அது மட்டும் நடக்காமல் இருந்தால் அபசகுணமாக கருதுவார்கள். பார்த்து நடந்து கொள் என புத்திமதி கூறிதான் அனுப்பினார்கள். எனக்கும் வெள்ளை துணியை எதற்கு போர்த்தி வைக்கிறார்கள் என்று புரிந்தும் போனது. நானும் யோசித்து கொண்டே கணவரை பற்றியும் நினைக்க ஆரம்பித்தேன். இந்த திருமணம் சாதாரணமாக நடந்திருந்தால் நானும் என் கணவரும் திருமணத்திற்கு முன்பே பேசிக்கொள்ளும் வாய்ப்பு கிடைத்திருக்கும். நேரில் இல்லை என்றாலும் 4-5 முறை தொலைபேசியிலாவது பேசியிருப்போம். ஆனால் அதற்கும் எனது பெற்றோர்கள் நேரம் கொடுக்கவில்லை. என்னை பெண் பார்க்க வரும்போதே பார்த்ததுதான். அதன் பிறகு திருமணத்தில்தான் நான் பார்க்கிறேன். அவரை பற்றி எனக்கு எந்த விவரமும் தெரியவில்லை. எனக்கு அனைத்துமே வித்தியாசமாகவே இருந்தது. பல வருடங்களுக்கு முன்பு இதே போல திருமணம் நடந்திருந்தால் சரி என்று சொல்லியிருக்கலாம். ஆனால் இந்த காலகட்டத்தில் மாப்பிள்ளை பார்க்காமலும் அவருடன் பழகாமலும் திருமணம் நடக்கும் என்று நான் நினைத்து கூட பார்த்ததில்லை. இந்த திருமணத்திற்கு எனது அப்பா அம்மாவின் கட்டாயத்தின் பேரில் மட்டுமே நான் சம்மதிக்கவும் வேண்டியதாயிருந்தது.
நானும் அக்காவைப் போல சென்று விடுவேன் என்று நினைத்த அவர்களுக்கு நான் அப்படி இல்லை என்று நிரூபிப்பதற்கு மட்டுமே சம்மதித்தேன். நான் யோசித்து கொண்டே அமர்ந்திருங்க அப்பொழுது கதவை திறக்கும் சத்தமும் கேட்டது. எனக்கும் புரிந்து போனது எனது கணவர் தான் உள்ளே வந்துவிட்டார் என்று. நானும் லேசாக தலையை நிமிர்த்தி பார்க்க அங்கே லேசாக தள்ளாடியபடி கணவர் உள்ளே வந்தார். அவரை பார்த்து எனக்கு பதட்டம் இன்னும் அதிகரித்தது. காரணம், எங்கே அவர் குடித்துவிட்டு வந்திருக்கிறாரோ என்று. எனக்கு பதட்டத்தோடு சேர்ந்து பயமும் அதிகரித்தது. காரணம், வாழ்க்கை முழுவதும் இந்த குடிகாரனோடு வாழ வேண்டுமே என்று. வந்தவர் லேசாக என் அருகில் அமர்ந்தார். நானும் அவரின் முகத்தை உற்று நோக்கினேன். ஆனால் குடித்ததற்கான எந்த அடையாளமும் இல்லை. சாதாரணமாகவே அமர்ந்திருந்தார். ஆனால் அவரின் முகத்தில் ஒரு பதட்டம் மட்டும் தென்பட்டது. ஏதோ ஒரு விஷயத்தை சொல்ல வருகிறார் என்பதும் புரிந்தது. நானும் எதுவும் பேசாமல் அமைதியாக அமர்ந்திருக்க பின்பு அவராகவே தனது சட்டை பையிலிருந்து ஒரு தங்க மோதிரத்தை எடுத்து என் அருகில் வைத்து என் பக்கம் நீட்டினார். நானும் அதை என் கைகளால் இழுத்து கொண்டேன். முதலிரவு அன்று இப்படி மனைவிகளுக்கு பரிசுகளை கொடுப்பது எங்கள் பக்கத்தில் பழக்கம்தான். சிறிது நேரம் வரை அந்த அறையில் அமைதி நிலவியது. நானும் ஒன்றும் பேசாமல் அவர் முகத்தை பார்த்திருக்க அவரும் அதை புரிந்து கொண்டார். பிறகு தன்னை பற்றி அறிமுகம் செய்து கொண்டார். தான் எங்கு வேலை செய்வதையும் எவ்வளவு சம்பளம் என்ற விவரங்களையும் கூறிக்கொண்டே என்னையும் பார்த்தார். நானும் பதிலுக்கு நான் எங்கே படித்தேன், எவ்வளவு மதிப்பெண்களை எடுத்தேன் என்ற விவரங்கள் அனைத்தையுமே கூறிக்கொண்டு இருந்தேன். பிறகு என்ன நினைத்தாரோ தெரியவில்லை, என்னிடமும் நீங்கள் சற்று சகஜமாகவே இருக்கலாம், உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இந்த கனமான உடைகளை கழட்டிவிட்டு மெல்லிய உடைகளை அணிந்து கொள்ளலாம், உங்களின் விருப்பம்தான் என்றார். எனக்கும் அவர் சொல்வதுதான் சரி எனப்பட்டது. இந்த கனமான உடையை காலையிலிருந்து அணிந்து இருப்பது அசௌகரியமாகவே தோன்றியது. நானும் அவரிடம் சரி என்று கூறிவிட்டு எனது பையில் இருந்த மெல்லிய உடையை எடுத்துக்கொண்டு அருகில் இருந்த பாத்ரூமுக்கு சென்று மாற்றிவிட்டு வரலாம் என்று உள்ளே நுழைந்தேன். சிறிது நேரத்தில் வெளியே வந்து பார்க்க எனது கணவர் குரட்டை விட்டு உறங்கிக் கொண்டிருந்தார். அவரின் குரட்டை சத்தம் சற்று சத்தமாகவே கேட்டுக்கொண்டிருந்தது. எனக்கும் அவரை எழுப்புவதற்கு மனமில்லை என்றாலும் ஒரு பக்கம் வெட்கமாகவும் இருந்தது. என்ன செய்வது என்று புரியாமல் சிறிது நேரம் வரை அவரின் அருகிலேயே காத்திருந்தேன். ஆனால் அவர் எதை பற்றியுமே சிந்தனை இல்லாமல் நிம்மதியாக உறங்கிக் கொண்டிருந்தார். நானும் அவரின் அருகிலேயே படுத்திருக்க பிறகுதான் அம்மா சொன்னது ஞாபகம் வந்தது. நானும் பதட்டமடைந்து யோசிக்க தொடங்கினேன். ஒருவேளை நமக்கு முதலிரவு நடக்கவில்லை என்று மற்றவர்களுக்கு தெரிந்தால் என்ன ஆகும் என்று பதறியும் போனேன். பிறகு நானாகவே கட்டிலில் விரித்திருந்த வெள்ளை துணியை எடுத்து தண்ணீரில் நனைத்து அருகில் இருந்த ஒரு நாற்காலியின் மேல் உலர வைத்தேன். பின்பு நானும் கணவரின் அருகிலேயே படுத்தும் கொண்டேன். அவரின் குரட்டை சத்தம் கொஞ்சம் தொந்தரவாக தான் இருந்தது. ஆனாலும் நானும் அசதியில் இருந்த காரணத்தால் எப்பொழுது உறங்கினேன் என்று எனக்கு தெரியவில்லை.
காலையில் கண் விழித்து பார்க்க அங்கே எனது மாமியாரும் அவரின் அக்கா தங்கைகளென 4-5 பெண்கள் கூட இருந்தனர். அதில் எனது கணவனின் அண்ணன் மனைவியும் இருந்தார். நானும் பதறிப்போய் அவர்களுக்கு வணக்கம் வைத்தேன். பிறகு கணவரை பார்க்க அவர் அங்கே இல்லை. பிறகு அவர்களில் ஒரு மூதாட்டி நேற்றிரவு எல்லாம் நல்லபடியாக நடந்ததா என கேள்விகளை கேட்டுக்கொண்டே இருந்தார். நானும் தலை குனிந்தபடியே ஆமாம் என்பது போல தலையசைக்க மற்றவர்கள் என்னை பார்த்து சிரித்து கொண்டும் இருந்தனர். பின்பு மற்றொரு பெண்மணி எதற்காக வெள்ளை துணியை அங்கே வைத்திருக்கிறாய் என கேட்க சிறிதாக பதட்டமடைந்த நான் அவரிடம், நேற்று நள்ளிரவு அது பாழாகிவிட்டது, அதனால்தான் என் கையாலேயே துவைத்து உலர வைத்துள்ளேன் என்று பொய் சொன்னேன். அந்த பெண்மணியும் சிறிதாக கோபப்பட்டார். எதனால் அப்படி செய்தாய்? நாங்கள் துவைத்து கொள்ள மாட்டோமா? நீ ஏன் செய்ய வேண்டும் என்றார். பிறகு அங்கிருந்த மற்ற பெண்மணிகளும் பரவாயில்லை விடு, எல்லாம் நல்லபடியாக முடிந்தது, அதுவே போதும் என்று அவர்களுக்குள்ளாகவே சிரித்தும் கொண்டனர். பின்பு அந்த பெண்மணிகளும் மாமியாரும் என்னை குளித்துவிட்டு வெளியே வரும்படி கூறிவிட்டு அந்த அறையை விட்டு சென்று விட்டனர். ஆனால் எனது கணவரின் அண்ணி மட்டும் என்னையே பார்த்து கொண்டு வெகு நேரமாக நின்றிருந்தார். பின்பு அறையையும் நாங்கள் படுத்திருந்த கட்டிலையும் பார்த்து கொண்டிருந்தார். பின்பு என்னிடம் மெதுவாக வந்து, உனது கணவனை பற்றி எனக்கு நன்றாக தெரியும். நேற்றிரவு என்ன நடந்திருக்கும் என்றும் என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. அவர்கள் வேண்டுமானால் நீ சொல்லும் பொய்களையெல்லாம் நம்பலாம், ஆனால் நான் நம்ப மாட்டேன் என கூறிவிட்டு சென்றார். அவர் கூறியதை கேட்டு எனக்கு அதிர்ச்சியாக இருந்தது. இவருக்கு எப்படி இது தெரிந்தது என்று. நானும் என்ன செய்வது என்று புரியாமல் குளித்து முடித்துவிட்டு பெரியவர்களின் முன்னால் சென்று அமர அவர்களும் எனக்கு செய்ய வேண்டிய சில சடங்குகளையும் செய்து முடித்தனர். பிறகு மாமியாரிடம் எனது கணவரை பற்றி விசாரிக்க அவரும் அவன் விடியல் காலையிலேயே வேலைக்கு சென்று விட்டான் என தெரிவித்தார். எனக்கும் ஆச்சரியமாக தான் இருந்தது. திருமணமான மறுநாளே எப்படி வேலைக்கு சென்றார் என்று. பிறகு அங்கிருந்து உறவினர்களும் என்னை பற்றி விசாரித்து கொண்டிருந்தனர். நானும் அவர்களுக்கு பதில் கூறிக்கொண்டே இருந்தேன். மெதுவாக இரவு வேளையும் வந்தது. கணவரும் அப்பொழுதுதான் வேலையிலிருந்து வந்தார். அனைவரும் ஒன்றாக அமர்ந்து சாப்பிட்டுவிட்டு நானும் கணவரும் எங்களது அறைக்கு வந்து விட்டோம். கணவர் என்ன நினைத்தாரோ தெரியவில்லை, எனக்கு கொஞ்சம் களைப்பாக உள்ளது, நான் உறங்குகிறேன், நீங்களும் உறங்குங்கள் என கூறிவிட்டு படுத்துக்கொண்டார். சிறிது நேரத்திலேயே அவரின் குரட்டை சத்தம் வெளியே வர ஆரம்பித்தது. எனக்கும் அப்பொழுது ஒன்றுமே புரியவில்லை. இருந்தாலும் மனதிற்குள் ஒருவேளை என்னை கஷ்டப்படுத்தக்கூடாது என்று நினைக்கிறாரோ என்ற எண்ணமும் தோன்றியது. நானும் அன்று இரவு நன்றாக உறங்கிவிட்டேன். ஆனால் இதே போலவே சில நாட்கள் வரை தொடர்ந்தது. என்னால் என் கணவரை புரிந்து கொள்ளவே முடியவில்லை. அவர் என்னிடம் அதிகமாக எதுவும் பேசவும் இல்லை. சொல்லப்போனால் அவர் உறங்குவதற்காக மட்டுமே அறைக்கு வந்தார். அவரின் முகத்திலும் எந்த ஒரு சந்தோஷமும் என்னிடம் பேச வேண்டும் என்ற ஆர்வமும் இல்லை. எப்பொழுதுமே கவலை தேய்ந்த முகத்துடனே காணப்பட்டார். எனக்கும் அவர் நடந்து கொள்ளும் விதம் குழப்பமாக தான் இருந்தது. இன்றோடு திருமணமாகி ஒரு வாரம் ஆகிவிட்டது. ஒரு நாள் வீட்டில் மாமியார் இல்லாத நேரமாக பார்த்து என் கணவனின் அண்ணி என்னிடம் பேசத் தொடங்கினார். உனது வாழ்க்கை எவ்வாறு போகிறது என விசாரித்துவிட்டு அவராகவே, உங்களுக்குள் எதுவும் நடந்திருக்காது என்று எனக்கு நன்றாகவே தெரியும். நீ சொல்வது வேண்டுமானால் அவர்கள் நம்பலாம். ஆனால் உண்மை என்னவென்று எனக்கு மட்டுமே தெரியும். ஏனென்றால் உனக்கு முன்பாகவே நானும் இந்த வீட்டிற்கு வாக்கப்பட்டு வந்தவள். இங்குள்ள அனைவருமே நன்றாக தெரியும். தேவையில்லாமல் உண்மையை மறைக்க விரும்பாதே, அது உனக்கு தான் ஆபத்தாக அமையும். என்னவென்று என்னிடம் சொல் என்று சற்று அன்பாகவே கேட்டார். நானும் அப்பொழுது ஒன்றும் கூறவில்லை. இருந்தாலும் சிறிது நேரம் அமைதியாகவே யோசித்து பின்பு அவரிடமும் பேச ஆரம்பித்தேன். அக்கால், நீங்கள் சொல்வது சரிதான். கணவர் என்னை நெருங்கக்கூட முயற்சி செய்யவில்லை. எனக்கும் என்ன காரணம் என்று புரியவில்லை. எனக்கு இதை எப்படி கையாளுவது என்றும் தெரியவில்லை. நீங்கள்தான் எனக்கு உதவி செய்ய வேண்டும் என்று கூற, அதை கேட்ட கணவரின் அண்ணியும் சிரிக்கத் தொடங்கினார். எனக்கு முன்பிலிருந்து இந்த சந்தேகம் இருந்தது. அதை நீயும் உறுதிப்படுத்தி விட்டாய். சற்று நேரம் இங்கே அமர்ந்திரு என கூறி தனது அறைக்கு சென்றவர் சிறிது நேரத்திலேயே திரும்பியும் வந்தார். பிறகு என்னிடம் ஒரு தாயத்தை போல ஒரு பொருளை கொடுத்து, இதை உன்னுடன் வைத்துக்கொள். இது உன்னிடம் இருக்கும் வரை உன் கணவர் உன்மேல் அன்பாகவும் பாசமாகவும் இருப்பார். இது எங்கள் ஊரில் உள்ள சக்தி வாய்ந்த சாமியார் கொடுத்தது என கூறி என் கையில் வைத்து அந்த தாயத்தையும் திணித்தார். நானும் ஆச்சரியமாக அவரை பார்த்து, அக்கா, இதிலெல்லாம் எனக்கு நம்பிக்கையே இல்லை. இதை நீங்களே வைத்துக் கொள்ளுங்கள் என்றேன். அவரும் சிறிதாக கோபப்பட்டு, உனக்கு எதுவும் தெரியாது. ஆரம்பத்தில் எனது கணவரும் உனது கணவரைப் போலதான் என்னிடம் நெருங்கவே இல்லை. பிறகுதான் சாமியார் மூலமாக இந்த தாயத்தை வாங்கி வந்தேன். இப்பொழுது பார், நானும் என் கணவரும் மிகவும் சந்தோஷமாக உள்ளோம். எங்களுக்கு 2 குழந்தைகளும் ஆகிவிட்டது. உனக்கும் நான் சொல்வதைப் போல செய்தால் சந்தோஷம் கிடைக்கும். இதை உன்னுடனே வைத்துக்கொள் என கூறி என்னால் அதற்கு மேல் அவரிடம் மறுப்பு தெரிவிக்க முடியவில்லை. நானும் ஒன்றும் பேசாமல் தாயத்தை வாங்கி வந்து என் அறையில் வைத்தும் கொண்டேன். அன்று இரவும் கணவருக்காக காத்திருக்க ஏனோ தெரியவில்லை, இரவு முழுவதும் கணவர் வீட்டிற்கே வரவே இல்லை. எதிர்பார்த்து காத்திருந்த எனக்கு பதட்டம் இன்னும் அதிகமானது. நானும் இதை பற்றி மாமியாரிடம் கூற, அதற்கு அவரும் சாதாரணமாக சில சமயங்களில் அலுவலகத்தில் நிறைய வேலை இருக்கும், முடித்துவிட்டு விடியற்காலை வந்து விடுவான், நீ போய் உறங்கு என கூறினார். நானும் ஒன்றும் பேச முடியாமல் வெகு நேரமாக அவருக்காக காத்திருந்து எப்பொழுது உறங்கினேன் என்று தெரியவில்லை. காலை எழுந்து பார்க்க கணவர் என் அருகில் இல்லை. எனக்கு பதட்டம் இன்னும் அதிகமானது. மீண்டும் மாமியாரிடம் இதை பற்றி கூற, வந்துவிடுவான், அவன் எங்கே செல்லப் போகிறான் என்றார். நானும் அதற்கு மேல் ஒன்றும் பேச முடியவில்லை. காலை என்பது மாலையானது. ஆனால் கணவர் திரும்பவும் வரவில்லை. இப்பொழுதுதான் வீட்டில் உள்ளவர்களும் சிறிதாக பதட்டம் உண்டானது. இரவு வந்து விடுவான் என்று பார்த்திருந்த மாமியாருக்கும் ஏமாற்றம் மட்டுமே மிஞ்சியது. இரவும் அவர் வரவில்லை. இப்படியாக 3 நாட்கள் கடந்துவிட்டது. உறவினர்களும் வீட்டில் உள்ளவர்களும் தங்களுக்கு தெரிந்த இடங்களிலெல்லாம் தேட ஆரம்பித்தனர். ஆனால் எந்த தகவலும் கிடைக்கவில்லை. அலுவலகத்தில் சென்று பார்க்க அங்கேயும் 3 நாட்களாக வரவில்லை என்ற செய்தி மட்டுமே கிடைத்தது.
வீட்டில் உள்ளவர்கள் அனைவருமே பதறிப்போயினர். பிறகு நான்காவது நாள் மாலை என் கணவர் வீட்டிற்கு திரும்பினார். அவரை பார்த்து நான் சந்தோஷம் அடைந்தேன். என்ன இருந்தாலும் பிடிக்காதவர் என்றாலும் கணவராகி போனாரே, அதனால் கொஞ்சம் பாசம் இருக்கத்தானே செய்தது. வீட்டில் உள்ளவர்கள் அவரிடம் கோபப்பட ஆரம்பித்தனர். அவரும் ஒன்றும் பேசாமல் அமைதியாக அறைக்கு வந்து யோசித்து கொண்டிருந்தார். நானும் அவரிடம் இதை பற்றி பேச ஆரம்பிக்க அதற்கு முன்னாலேயே அவர் அமைதியாக இரு என்பது போல கை காண்பிக்க நானும் ஒன்றும் பேசாமல் அமைதியாகிவிட்டேன். பிறகு இரவு உணவை முடித்துவிட்டு எப்பொழுதும் போல அவரிடம் எதுவும் பேசாமல் படுத்து கொண்டார். எனக்கு இப்பொழுதுதான் சிறிதாக கவலையும் வர ஆரம்பித்தது. கணவர் எதற்காக அப்படியே நடந்து கொள்கிறார் என்று. நானும் அவரையும் எனது வாழ்க்கையும் நினைத்து யோசித்து கொண்டு இருந்தேன். சிறிது நேரத்திலேயே நானும் உறங்கியும் போனேன். காலையில் எழுந்து பார்க்க எப்பொழுதும் போல கணவர் அங்கு இல்லை. ஆனால் அதற்கு பதிலாக ஒரு கடிதம் மட்டுமே இருந்தது. நானும் ஆவலாக எடுத்து பிரித்து படித்து பார்க்க நான் அதிர்ந்து போனேன். காரணம், கணவர் எனக்காக எழுதிய கடிதம் அது. ஒன்றும் காதல் கடிதம் அல்ல, எனது வாழ்க்கையவே திசை மாற்றும் கடிதம் அது. அதில் எனது பெயரை குறிப்பிட்டு, நீங்கள் என்னை மன்னிக்க வேண்டும், எனக்கு இந்த திருமணத்தில் சுத்தமாக விருப்பமில்லை. இது என் வீட்டில் உள்ள அனைவருக்குமே நன்றாகவே தெரியும். இருந்தாலும் என்னை மிகவும் கட்டாயப்படுத்தி ஏதாவது செய்து கொள்வேன் என மிரட்டி தான் என்னை இந்த திருமணத்திற்கு சம்மதிக்க வைத்தனர். நான் வேறு ஒரு பெண்ணை உயிருக்கு உயிராக காதலித்து கொண்டிருக்கிறேன். அவள் எங்கள் வீட்டிற்கு வேலைக்கு வந்தவள். ஆனாலும் அவள் மேல் காதல் கொண்டு அவளுடன் வாழ்வதற்கு ஆசைப்பட்டேன். இதை பற்றி எனது அம்மாவிடமும் பேசினேன். ஆனால் அவர் கடைசி வரை சம்மதிக்காமல் உங்களோடு அவசர அவசரமாக திருமணம் செய்து வைத்து விட்டனர். எனக்கும் வேறு வழி இல்லை. உங்களை நான் திருமணம் செய்து கொண்டேன். ஆனால் இந்த நாட்களில் அவள் இல்லாமல் நான் வாழ முடியாது என்பதையும் நான் நன்றாக புரிந்தும் கொண்டேன். அது மட்டுமல்லாது எனது குழந்தை அவளின் வயிற்றில் வளர்கிறது. என்னால் அவளுக்கு துரோகம் செய்யவும் முடியாது. உங்களை திருமணம் செய்து கொண்டது எனது தவறுதான். என்னை மன்னித்து விடுங்கள். நீங்கள் உங்களது வாழ்க்கையை தேர்ந்தெடுத்து கொள்ளுங்கள். நீங்களும் வேறு திருமணம் செய்து கொண்டு சந்தோஷமாக வாழ்க்கையை தொடங்குங்கள். இனிமேல் நான் உங்களுடைய வாழ்க்கையில் வரவே மாட்டேன். என்னை நீங்கள் தயவு செய்து மன்னிக்க வேண்டும் என்று எழுதப்பட்டும் இருந்தது. இதை பார்த்து நான் கண்ணீருடன் வேகமாக கத்திக்கொண்டே எனது மாமியாரிடம் சென்று கடிதத்தை நீட்ட அவரும் படித்து பார்த்தார். அதிர்ச்சி அடைந்த முகத்துடனே என்னை பார்த்து நின்றார். எனக்கு கவலை, சோகம் அனைத்துமே கோபமாக மாறத் தொடங்கியது. நானும் அங்கிருந்தவர்களை பார்த்து கத்தத் தொடங்கினேன், எனது வாழ்க்கையவே இப்படி நாசம் செய்து விட்டீர்களே என்று. ஆனாலும் அவர்கள் எதுவும் பேசாமல் அமைதியாக நின்றிருந்தனர். மாமியாரிடமும் இந்த கடிதத்தை பற்றி பேச அவரும் அது உண்மைதான், அவள் வேலைக்காரி என்பதால் நான் ஏற்றுக்கொள்ளவில்லை, நான் கட்டாயப்படுத்தி தான் திருமணம் செய்து வைத்தோம் என்ற உண்மையையும் ஒப்புக்கொண்டார். எனக்கும் அதற்கு மேல் அங்கு இருப்பதற்கு பிடிக்கவில்லை. வரும்பொழுது கூட உங்களின் கௌரவத்திற்காக எனது வாழ்க்கையவே கெடுத்து விட்டீர்களே என்று கோபமாகி கத்திவிட்டு தான் வந்தேன். பிறகு வீட்டிற்கு வந்து அப்பா அம்மாவிடமும் சண்டையிட ஆரம்பித்தேன். உங்கள் கௌரவத்தை காப்பாற்றுவதற்காக யாரென்றே தெரியாதவனிடம் என்னை தள்ளி விட்டுவிட்டு எனது வாழ்க்கையவே நாசமாக்கி விட்டீர்களே என்று அவர்களும் தான் பேசுவதை கேட்டு தலைகுனிந்து நின்றனர். இப்படியே சில நாட்கள் வரை மிகவும் சோகமாக சென்றது. நானும் சூழ்நிலையை புரிந்தும் கொண்டேன். அழுது புலம்புவதால் எதுவும் மாறப்போவதில்லை என்று. பிறகு கிராமத்தில் இருந்த பெரியவர்கள் எனது கணவரை தொடர்பு கொண்டு கேட்கும் பொழுது அவர் அவளோடு வாழ முடியாது என்றும் நான் இங்குதான் இருப்பேன் என்றும் கூறினார். இனிமேல் வரப்போவதில்லை என்றும் எனது குடும்பத்தார்களோடு எந்த ஒட்டும் இல்லை, உறவும் இல்லை என்றும் கூறி திட்டவட்டமாக மறுத்துவிட்டார். பிறகு பெரியவர்களும் எனக்கும் கணவனுக்கும் சம்பந்தம் இல்லை என்பது போல பேசி எங்கள் கணவன் மனைவி உறவுக்கு முற்றுப்புள்ளியும் வைத்தனர். அதன் பிறகுதான் எனது வாழ்க்கையும் மாறத் தொடங்கியது. முன்பெல்லாம் மரியாதை என்ற ஒன்று என் மனதில் நிறையவே இருந்தது. ஆனால் எனது வாழ்க்கை இப்படி ஆனதற்கு காரணம் என்று யார் யாரை நினைத்தேனோ அவர்கள் மேல் இருந்த மரியாதை அனைத்துமே சுத்தமாக தீர்த்து போனது. முக்கியமாக எனது அம்மா மற்றும் அப்பா, அவர்களிடம் நான் அடிக்கடி கோபப்பட்டு சண்டையிடுவதாகவும் இருந்தேன். ஒரு கட்டத்தில் எனது அப்பாவும் எனக்கு இன்னொரு திருமணம் செய்து வைத்து விடலாம் என்று பேச்சை தொடங்கினார். இதை கேட்ட எனக்கு அப்பொழுது கட்டுப்படுத்த முடியாத ஆத்திரம்தான் வந்தது. இருந்தாலும் பெற்றவர் என்பதால் பொறுமையாக இருந்துவிட்டேன். பிறகு நானும் அவரிடம், இனிமேல் உங்களோடு நான் வாழ்வதற்கு விருப்பப்படவில்லை. நான் எனது வாழ்க்கையை பார்த்து கொள்கிறேன். நீங்கள் எனக்கு வாழ்க்கை அமைத்து கொடுத்தவரை போதும் என்று அவரின் முகத்திற்கு நேராகவே கூறியுமிட்டேன். அவரும் ஆத்திரம் தாங்காமல் என்னை அடிக்க பாய்ந்தார். ஆனாலும் நான் தைரியமாக நிற்பதை பார்த்து அவரால் ஒன்றும் பேச முடியவில்லை. எங்கே அப்பொழுது என்ன நடந்தது என்று எனக்கு புரியவில்லை. ஆனாலும் அவ்வளவு கஷ்டப்பட்ட பின்னர் எனக்கு ஒரு புது தைரியம் கிடைத்தது என்பது மட்டும் எனக்கு தெளிவாக புரிந்தது. நானும் சொல்வதோடு நிறுத்தாமல் எனக்கு தேவையான பொருட்களை எடுத்துக்கொண்டு வீட்டை விட்டு வெளியே வந்தேன். எனது அம்மா என்னை தடுப்பதற்கு எவ்வளவோ முயற்சி செய்தார். ஆனால் அவரின் பேச்சை நான் கேட்கவில்லை. அப்பாவும் என்னை கோபத்துடன் பார்த்து கொண்டிருந்தார். அப்பொழுது இருந்த மனநிலையில் அது எனக்கு பெரிதாக தெரியவும் இல்லை. பிறகு பேருந்து பிடித்து வெகு தூரத்தில் உள்ள நகரத்திற்கு சென்று விட்டேன். அங்குதான் என்னுடைய தோழிகள் சில பேரும் வேலை பார்த்து வருகின்றனர். அவர்களிடம் நான் முன்பே வருவதாக தகவல் கொடுக்க அவர்களும் தான் தங்குவதற்காக ஏற்பாடை செய்தும் வைத்தனர். அங்கு சென்று சில நாட்கள் வரை இருந்துவிட்டு பிறகுதான் படித்த படிப்பிற்கு வேலை தேடவும் தொடங்கினேன். வேலை கிடைப்பதில் அவ்வளவு சுலபமாக இல்லை. இருந்தாலும் நானும் நன்றாக படித்திருந்ததால் ஒரு நல்ல நிறுவனத்தில் நல்ல சம்பளத்தில் வேலையும் கிடைத்தது. அப்பொழுதுதான் தான் அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. கடைசியாக நான் நினைத்த வாழ்க்கையும் எனக்கு கிடைத்துவிட்டது. பிறகு அதே நிறுவனத்தில் சில ஆண்டுகள் வரை பணிபுரிந்தேன். பின்னர் அங்கு என்னோடு பணிபுரிந்த ஒருவரின் மேல் காதலும் பிறந்தது. அவருக்கும் என்னை பிடித்திருந்ததால் இருவரும் காதலிக்க தொடங்கினோம். நானும் அவரிடம் எனது கடந்த கால வாழ்க்கையை பற்றி அனைத்து உண்மைகளையும் கூறினேன். அவரும் இது போலவா நடக்கும் என்பது போல சிரித்துக்கொண்டே ஆச்சரியப்பட்டார்.
சில நாட்களிலேயே நாங்கள் இருவருமே திருமணம் செய்து கொண்டு அங்கேயே வாழ்ந்து வருகிறோம். ஒரு முறை மட்டுமே எனது கணவனை அறிமுகப்படுத்துவதற்காக எனது சொந்த கிராமத்திற்கு அழைத்துச் சென்றேன். அதன் பிறகு எப்போதாவது என் பெற்றோர்களுக்கு பணம் வேணுமென்றால் மட்டும் என்னை தொடர்பு கொண்டு பேசுவார்கள். நானும் என்னால் முடிந்த பணத்தை அவர்களுக்கு அனுப்பி வைப்பேன். அவர்கள் மேல் இருந்த கோபமும் சற்று குறையத்தான் செய்தது. காரணம், அவர்கள் அப்படி செய்ததால் தான் இப்படி ஒரு நல்ல கணவன் கிடைத்தான் என்று. உண்மையிலேயே கணவன் என்னை நல்லபடியாக பார்த்தும் கொண்டான். எங்களுக்கு 2 குழந்தைகளும் பிறந்தது. எனது வாழ்க்கையும் இப்பொழுது சந்தோஷமாக சென்று கொண்டிருக்கிறது. இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.